எட்டு இருக்கு கையில எங்க ருசிய அடிச்சு கசா பாடு எவனு செய்யல எட்டு ஊரு ருசிய அடிச்சு கசா பாடு எவனு செய்யல தஞ்சாவூர் ஸ்ரீரங்க புலி சோறு கொண்டா மதுர பக்கம் கரிதோசரு நிகரு உண்டா கும்பகோண டிகிரி காபி டி வரி தில்லை கத்திரி சட்டினி நீ நான் ஜిల్లాட் மீன் கறு சென்னை பட்டன வட கறு பக்ருனுக்கு தூதுகொடி மனபாரா முறுக்கி கோயம்புத்தூர் தேங்கா பன்ன கோயில்பட்டி பற்பி தின்னு ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு வாசம் மூக்கு வாயி மனக்கட்டம் ஒத்த நாளில் தொப்ப வந்து சட பட்டன் வெடிக்கட்டும்